நாகர்கோவிலில் சொகுசு கார்கள் நேருக்கு நேர் மோதி விபத்து. கன்னியாகுமரி மாவட்டம் பார்வதிபுரம் பால்பண்ணை சாலையில் இன்று காலையில் இரண்டு சொகுசு கார்கள் நேருக்கு நேர் மோதிக்கொண்டன. இதில் இரண்டு கார்களின் முன்பகுதியும் அப்பளம் போல் நொறுங்கியதுடன் காரை ஓட்டி வந்தவர் காருக்குள் சிக்கியிருந்தார். இதையடுத்து அங்கு திரண்ட பொதுமக்கள் காருக்குள் சிக்கியிருந்தவரை பத்திரமாக மீட்டனர். விபத்தில் சிக்கிய கார் நடுரோட்டில் நின்றதால் அங்கு போக்குவரத்து நெருக்கடி ஏற்பட்டது. இது பற்றி தகவல் அறிந்ததும் போக்குவரத்து பிரிவு போலீசார் சம்பவ இடத்திற்கு விரைந்து சென்று விசாரணை நடத்தினார்கள். பின்னர் நடுரோட்டில் நின்ற காரை அங்கிருந்து அப்புறப்படுத்தினார்கள். மேலும் இந்த விபத்தில் சிக்கிய கார்கள் இரண்டும் பலத்த சேதம் அடைந்தது. தொடர்ந்து விபத்து குறித்து போக்குவரத்து பிரிவு போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகிறார்கள்.